அழகான காட்டுக்கு நடுவில் ஒரு அழகிய மலை கிராமம். நம்ம எல்லாரும் பெரும்பாலும் குண்டரிப்பள்ளம் டேம் வரைக்கும் போயிருப்போம். ஆனால் குண்டரிப்பள்ளம் டேமுக்கு பின்னாடி ஒரு அழகான மலை கிராமம் இருக்குது. அந்த கிராமம் வந்து மோஸ்ட்லி யாருக்கும் தெரிஞ்சது இல்லை. அந்த இடத்துக்கு போகிறது பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் அல்லது ரெண்டு டைம் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. அது மாதிரி நாங்கள் வந்து தை நோம்பி எப்போ போயிருந்தோம், அப்புறம் தீபாவளி நோம்பி எப்போ அலோவ் பண்ணுவாங்க. மற்ற டைமில் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் உள்ளூர் நோம்பி அப்போ மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. எத்தனை பேருக்கு இந்த கிராமத்தோட வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த கிராமத்தோட வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டு சிட்டியில் வாழ்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த க விளாங்கோம்பை கிராமத்தை சுற்றி பார்க்குறதுக்கு எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, சுற்றி பார்க்கலாம். ஸோ கூடவே ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வாங்க போகலாம். தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் தான் இந்த அழகிய மலை கிராமமான விளாங்கோம்பை இருக்குது. இந்த விளாங்கோம்பை பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் குண்டரிப்பள்ளம் டேமுக்கு வந்து எல்லாருமே போயிருப்போம். ஆனால் அந்த விளாங்கோம்பைன்ற கிராமம் இருக்குன்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இந்த கிராமம் வந்து குண்டரிப்பள்ளம் டேமுக்கு பின்னாடி தான் இருக்குது. இந்த கிராமத்துக்கு வந்து மோஸ்ட்லி யாரையுமே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி நோம்பி டைமில் மட்டும்தான் அலோவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது கோபியிலேருந்து முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் சத்தியிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த கிராமம் வந்து அமைஞ்சிருக்குங்க. போகிற வழியிலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரம் தான் தார் ரோடு இருக்கும். அதுக்கு மேலே எல்லாமே மண் பாதையாக தான் இருக்கும். போகும்போது பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பைக்கை எடுத்துகிட்டு போய்க்கங்க. இந்த கிராமத்துக்கு வந்து பஸ் வசதிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா ரோடெல்லாம் ரொம்பவுமே டேமேஜாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் காடெல்லாம் அடர்த்தியாக இருக்கிறனால யானையெல்லாம் நின்னா கூட தெரியாது. ஸோ போகும்போது பார்த்து பத்திரமா கவனமாக தான் போகிற மாதிரி இருக்குங்க. அது மாதிரி வந்து யார் சிங்கிளாக வந்து அங்கே போவேனாங்க. போகும்போது எல்லோரும் ஃபேமிலியோடு ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லையா ஃப்ரெண்ட்ஸாக ஒரு நாலஞ்சு பேர் ஆறு ஏழு பேர் அது மாதிரி ஜாயின் பண்ணி போய்க்கலாங்க. ஏன்னா எந்த ஒரு விலங்கு வந்து கிராஸ் ஆனாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரிங்க, அது தெரியாது. ஏன்னா திக் ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கும் போகும்போது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா காட்டாறுங்க. இங்கேருந்து தான் தண்ணியெல்லாம் வந்து குண்டரிப்பள்ளம் டேமுக்கு வந்து போகுது. நம்ம டேம்லேருந்து பார்த்தோம்னா தெரிகிற தண்ணி எல்லாமே இங்கேருந்து அங்கே போய் ஜாயிண்ட் ஆகிற தண்ணியாக தான் இருக்கும். நம்ம பைக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வரும்போது ஒரு ஆள் வந்து இறங்கிக்கலாங்க. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா பைக் வந்து உள்ளே மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ மூவ் பண்ணுறதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் போகும்போது நாங்கள் எல்லோரும் ஒவ்வொரு காட்டாறு கிராஸ் பண்ணும்போது இறங்கி தான் போனோம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா போகிற வழியில தான் இருக்கும். இந்த ஒவ்வொரு பிளேஸுமே பார்த்திங்கன்னா ஒரு செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதாவது நம்மளோட உலகத்தை வந்து மறந்துட்டு வேறு உலகத்துக்கு போன மாதிரி ஃபீல் ஆகுங்க. அவ்வளோ ஒரு அமைதியான இடம். அண்ட் then கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸ் தான் சொல்லலாம். ஏன்னா யானையெல்லாம் அடிக்கடி வந்துட்டு போயிட்டுருக்க பிளேஸ்ன்றனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போயிட்டு வரணுங்க. சிறுத்தையெல்லாம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நிறைய இருக்கும், கரடி நிறைய இருக்குது. நாங்கள் ஒரு டைம் குண்டரிப்பள்ளம் டேமுக்கு போயிருந்தோம். அப்போ குண்டரிப்பள்ளம் டேம்லேருந்து நாங்கள் பார்க்கும்போது நிறைய யானையெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. அப்போது வந்து எங்களுக்கு தெரியல, ஸோ இந்த பிளேஸ்லேருந்து தான் யானையெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதெல்லாம் வந்து உள்ளே வந்து பார்த்தோம். கரடியெல்லாம் வந்து நிறைய இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போயிட்டு வரணும். இந்த விளாங்கோம்பைக்கு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூணு டைம் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. அதாவது தை நோம்பிக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க, தை ஒன்று பொங்கல் அன்னைக்கு அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் தீபாவளி நோம்பிக்கு, அப்புறம் அதோட உள்ளூர் நோம்பிக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. அப்புறம் அவ்வளோதான். மற்ற டைமில் வந்து அந்த ஊருக்கெலாம் அலோவ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்றனால. நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா தை நோம்பி. ஸோ வந்து செம கூட்டமாக தான் இருந்துச்சு. அந்த காட்டில் போகும்போதே பார்த்திங்கன்னா போகிற வழியில் ஃபுல்லாகவே யானை லத்தி தான். ரோட்டுக்கு மேலே பார்த்திங்கன்னா யானை லத்தி நிறையாவே கிடந்துச்சு. ஸோ அதை பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் ஜர்க்காயிருச்சு. ஆனால் கொஞ்சம் பயத்திலே தான் போயிட்டுருந்தோம். இருந்தாலும் எங்களுக்குள்ளே கொஞ்சம் அட்வென்ச்சராக தான் இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக தான் கிளம்பியிருந்தோம். நாங்கள் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் அப்படிலாம் போக மாட்டோம். எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர். ஏன்னா ஜாயின்ட் ஃபேமிலி தான். எங்கே போனாலும் வந்தாலுமே நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக கிளம்பிடுவோம். ஸோ வந்து நம்ம தனியாக போகிறதுக்கும் ஃபேமிலியாக போகிறதுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்குது. தனியாக போனோம்னா ரெண்டு பேர் மட்டும் தான் போயிட்டு வர மாதிரி இருக்கும். இதே ஃபேமிலியாக போகும்போது நல்லா ஜாலியாக இருக்கும். சிரித்து பேசிட்டு கலாய்ச்சிட்டு கிண்டல் அடிச்சுட்டு, ஸோ அது மாதிரி கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். இப்போ இந்த விளாங்கோம்பைக்கு வந்து போகிற வழியில் இப்படி தான் இருக்கும். ரூட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தார் ரோடே கிடையாது சொல்லப்போனால். ஏன்னா சும்மா அந்த கல் மண் அது மாதிரி தான் இருக்கும். பைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணுங்க. ஏன்னா இடையில வந்து எங்கேயோ பஞ்சர் ஆயிடுச்சு, சம் சம்டைம்ஸ் ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னா கூட மெக்கானிக் வர ரொம்ப லேட் ஆகும். நாங்கள் போகிற வழியில் பார்த்திங்கன்னா பைக் வந்து மண்ணுக்குள்ளே மாட்டிக்கிச்சு.
போயிருவீங்களா?
அதை நீங்களே பாருங்கள்.
வர்றதுங்களா? இல்லை உளுந்துருவீங்க, அந்த இடத்துல கல் வலிக்கு வரும். சொல்லுங்க, நானே எடுத்து வரேன். நான் பார்த்தேன், நான் விழுந்துடாதீங்க.
ஏ தம்பி, யானை இது வந்துச்சுங்களா? யானை இது வந்துச்சுங்களா?
இல்லக்கா இல்லக்கா.
சரி, கொஞ்சம் ஹெல்ப் ஆ ஹெல்ப் பண்ணிட்டு தம்பி உங்களுக்கு.
ஆ ஏண்ணா அப்படியே இறங்குண்ணா, நான் ஏற்றி வரேங்கண்ணா. போயிருவீங்களா? அப்படியே அப்படியே போயிடுங்க. ஒரு ஆள் தள்ளுங்க, வேலை முடிஞ்சுச்சு.
ஏ ரித்தி நகர்ந்துக்கோ.
எப்படி பிரவீன் போயிட்டு பின்னாடி இறக்கத்துல வர
அண்ணி இறங்கிக்கங்க. ஆ எடுத்து தான் இருக்கிறேங்க. நாங்கள் பைக்லேயே இருந்து வந்தனால கொஞ்சம் டயர்டாகிட்டோம். அதனால் வந்து ஒரு இடத்துல பைக்கெல்லாம் நிறுத்திட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா கிளம்புனோம். ஆனால் அந்த உள்ளூர்காரங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, எங்கேயுமே வந்து நீங்கள் இடையில நிற்க வேணாம், ஏன்னா கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸ் தான். ஸோ வந்து நீங்கள் பைக்லேயே போயிட்டுருங்க, எந்த இடத்துலையும் நிற்க வேணாம் தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் வந்து திரும்ப பைக் எடுத்துகிட்டு எட்ரா கைப்புள்ள அப்படின்ற மாதிரி திரும்ப பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா எல்லாமே இடமெல்லாம் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. மனசுக்கு ரொம்ப அமைதியாகவே இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு இடம் தாங்க இது. ஏன்னா காட்டுக்குள்ளே அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு அந்த மாதிரி ஏரியா தான். நாலு காட்டாறு சொன்னனுங்களா, அதுதான் இது. ஒவ்வொரு காட்டாராக வந்து லைனாக வந்துகிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு காட்டாரையுமே கிராஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பள்ளிக்கூடம் போகணும், ஸ்கூலுக்கு அது பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நாலு காட்டாரை கிராஸ் பண்ணி தான் அவங்க படிக்கவே போகணும். அங்கே அந்த ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எமர்ஜென்சினா ஹாஸ்பிட்டல் கூட இல்லை அப்படின்ற மாதிரி அந்த உள்ளூர் ஆளுங்க சொல்லியிருந்தாங்க. ஒரு எமர்ஜென்சினா இருபது கிலோமீட்டர் தாண்டி தான் நாங்கள் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட என்ட்ரி ஆயாச்சுங்க. அங்கங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடு மாடு அதெல்லாம் வந்து மேய்ச்சிட்டு இருந்தாங்க. நம்ம ஊருக்குள்ளே வந்து என்ட்ரி ஆயாச்சுங்க. இப்போ தான் விளாங்கோம்பை வந்து என்ட்ரி ஆயாச்சுங்க. அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து ஒரே மாதிரி வீடு வந்து ஈக்குவலாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓட்டு வீடு, ஒரு குடிசை வீடு அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து மாடி வீடு தான் கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்துட்டாங்க. இங்கே நிறைய மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆடு மாடு எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஓட்டு வீடு தான் பார்த்தீங்கன்னா சாமி வச்சுருக்க இடங்க. ஒரு பக்கம் பெருமாள் இருப்பார், இன்னொரு பக்கம் சிவன் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் அம்மன் சாமி இருப்பாங்க. மூணு பேருமே சேர்ந்து தான் அந்த கோயிலில் இருப்பாங்க.
நாங்கள் பார்த்த வரைக்குமே எல்லாருக்குமே அங்கே மெயின் தொழில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தோட்டத்தில் ஏதாவது சின்ன சின்னதாக, அதாவது சோளம், கம்பு அது மாதிரி போட்டு எடுத்துக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா யானை தொல்லை அதிகமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பன்னியெல்லாம் வந்துச்சுன்னா அந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் தோண்டி எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்த மெயின் வேலை பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டோம். ஸோ சாமி கும்பிட ஆரம்பிச்சிச்சு இப்போ ஆரம்பிச்சிச்சுங்க. சா சூடம், பத்தி, சாம்பிராணி இதெல்லாம் பற்ற வச்சுட்டு சாமி கும்பிட்டு திரும்ப எங்களோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோடய பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வயசு கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை வயசு தான் ஆனனால நாங்கள் சாமி பக்கத்தில் சாமியோட வாசப்படியில் தன் பையனை வச்சு எடுத்துகிட்டு வந்தோங்க. அப்புறம் நாங்களும் சாமி கும்பிட்டு எல்லாருமே சாமி கும்பிட்டாச்சு. சர்வீஸுக்கு தாங்க ஆ போதும் போதுங்க.
நாங்கள் ஒரு டைம் வந்துட்டு போனோம், பண்டிகைக்கும் போது வந்துட்டு போனோம், வந்து சாப்பிட்டு போனோம்.
ம் போன வருஷம் வந்துருக்கீங்க.
ஆமாம்,
ம் மூணாம் வருஷம் வந்துருக்கு.
போனோம்.
எந்த ஊருங்க நம்மளுது?
கோபி
கோபிங்களா?
பண்டிகை பண்டிகை எப்படி கிடாய் வெட்டினீங்கன்னா இங்கே இல்லை கிடாய் வெட்டி எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சாப்பிடுவாங்க.
இங்கே தான் கிடா வெட்டுவாங்க. நீங்கள் வர முறை இத்தனை பேர் உங்களை நம்பி வராங்களாங்க.
ஆமாங்க,
அவங்களுக்கு நீங்களே எல்லாமே ஆப்ஷன் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோங்க இங்கேருந்து.
அதான் நீங்கள் தான் எல்லாம் வாங்கி அன்றைக்கி சாப்பாடு நாங்கள் வந்து சாப்பிட்டோங்க.
அங்கே நாங்கள் வாங்குறது தனிங்க. இது வந்து நான் நான் நம்ம வர்றவங்க நம்ம எத்தனை பேர் நம்ம நம்ம நம்பி வராங்களோ, கிடா பொங்கலுக்கு வராங்க, அத்தனை பேரும் நம்ம வந்து ஆப்ஷன்னா நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ குரூப்புக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக ஜாமானை வாங்கிட்டு வந்து நம்ம இங்கே சமைச்சு சாப்பிட்டு நீட்டாக இன்னும் மூணு நாளைக்கா ரெண்டு நாளைக்கு இருந்து ஜாலியாக போகலாம்.
ஓ, நாங்கள் வரீங்களும் வாங்கி தரோங்க.
இருத்தாங்க.
இங்கே எத்தனை வீடு இருக்குங்க?
இங்கே முப்பத்தி நாலு முப்பத்தாறு வீடு இருக்குங்க.
முப்பத்தாறு வீடுங்களா?
ம் விலங்கெல்லாம் வரும்.
விலங்குலாம் வருங்களா? என்ன யானை மட்டும் வருங்களா இல்லை
ஆனால் எல்லாமே வருங்க.
எல்லாமே வருங்களா?
ம், புலி, சிங்கம், சிறுத்தை.
ஏங்கண்ணா புலி நீங்கள் பார்த்துருக்குறீங்களா?
ம் பார்த்து ஊருக்குள்ளே வர்றது குட்டியம்மா அதனால் வாங்குறதுக்குலாம் லைனில் கொஞ்சம் ரொம்ப லாங்கில் இருக்கும்.
ஊருக்குள்ளே வந்துருக்குதுங்களா? லாங்லைங்களா?
ஆமாம், சிறுத்தையும் இருக்கும்.
சிறுத்தைங்கண்ணா
சிறுத்தையெல்லாம் இதுக்குள்ளேயே இருக்கும். ஆனால் கண்ணில் வந்து காட்டாது.
கண்ணில் காட்டாதுங்கண்ணா.
ம் காட்டாது.
யானையெல்லாம் வந்து ஏதாவது அட்டகாசம் பண்ணுங்களாங்கண்ணா?
ஆமாம், இப்போ ராணியில் இங்கெல்லாம் சுற்றி லாண்டு பூரா அடிச்சு எல்லாம் மேய்ஞ்சிருக்கு. இங்கே சுத்தாத இடமே இருக்காது.
ஓ! சரி, சரி. எத்தனை மணிக்கு மேலங்கண்ணா வருங்க யானை வந்துச்சுன்னா?
அது எட்டு மணி ஆறு மணிலேருந்து ஆரம்பிச்சுக்கும்.
ஆறு மணிலேருந்துங்களா?
ம் ஆறு மணிலேருந்து அட்டண்டன்ஸ் போட்டோம்னா அந்த தண்ணிக்கு வந்து குடிநீருக்கு இங்கெல்லாம் இதுலேருந்து இந்த பக்கம் எடுத்து தான் இந்த கொடிக்கலை பூரா தண்ணி இருக்கும்.
சரி
அந்த லைன் எடுத்தோம்னா அந்த ஓரத்தில் லைன் எடுத்தால் அந்த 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 மலை வரைக்கும் பகுதி வரையும் ஃபுல்லாக இருக்கும்.
சரி.
சரி, சரிங்கண்ணா.
ரெண்டு இடத்துல யானை நிற்கும், பல மிருகங்கள் நிற்கும்.
நீங்கள் வேலைக்கு போகிறதெல்லாங்கண்ணா?
நம்மளுக்கு சொந்த கோயில் நம்மளு தான்,
ஓ! சொந்த கோயிலுங்களா?
கோயில்
நம்ம தான் குலகுரு தான், நம்ம சாமி தான்.
சரி, சரி.
சரி.
இப்போது வே இங்கே உள்ளவங்களாம் என்ன வேலைக்குங்கண்ணா போவாங்க?
வெளி வேலைக்கு போகணுங்களா?
வெளி வேலையெல்லாம் இல்லை, வெளியில் போவாங்க.
ஆ
ஒரு சில பேர் கம்பெனிங்களுக்கு போவாங்க,
சரி
சரிங்கண்ணா.
சில பேர் இந்த மாதிரி கரும்பு தொழிலுக்கு பல விதமான விவசாயத்துக்குள்ள இருக்கணும். அது பல விதமாக பார்ப்பாங்க. பல ரூட்டில் பல விதமாக வேலை அமைப்பு கிடைக்கும்.
சரி
கிடைச்சாலுமே இங்கே கவர்மெண்ட்டுக்குள்ளே வந்து பர்சனலாக வந்து நான் கொஞ்சம் லாங்லேருந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எங்கேயும் போகிறதில்ல. வர்றது வெள்ளாமையை வச்சு இந்த இதில் வந்து விவசாயம் பார்ப்பாங்க.
சரி.
விவசாயம் பார்த்தாங்கன்னா நான் விவசாயம்
ஆ மழை பெஞ்சா தான் விவசாயங்க.
ஆனால் ஸ்கூலுங்களா?
ஸ்கூலுங்கிறது வினோபா நகர் போகணும்.
அது இங்கே எலிமெண்ட்ரி இது அஞ்சாவது வரைக்கும் இருக்குமாங்கண்ணா ஸ்கூலு?
அஞ்சாவது வரைக்கும் இல்லை, இங்கே வந்து ஆறாவது ஏழாவது வரைக்கும் இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
ஏழாவதுலேருந்து அப்புறம் மறுபடியும் இப்போ வினோபா நகர் போட்டிருக்காங்க.
வினோபா நகர் போகணுங்களா?
ஆ
சரி, சரிங்க.
இது போகிற வழியில் உங்களுக்கு யானை தொந்தரவு இதெல்லாம் இது பாருங்க.
அதில் இருக்கும், நல்லா இருக்கும். சில நேரத்துக்கு வந்து இந்த ஆறு டு ஆறு டுக்குள்ளே ஆறு மணிலேருந்து வந்து இப்படி தெற்கு கிளம்பக்கூடாது. அங்கேருந்து ஆறு மணிக்கு இங்கே கிளம்பி இங்கே வந்து பயணித்து வரக்கூடாது.
ஓ! அப்படிங்களா? சரி, சரிங்க.
ஆமாம், அந்த ஆறு டு ஆறுக்குள்ளே ஆறுலேருந்து ஏழு வரை வந்து இந்த தடத்தில் நடமாட்டம் வந்து கம்மியாக இருக்கணும்.
ம். ம்.
அது நம்ம வரவே கூடாது. அந்த கம்மியான தொடர் நேரத்தில் வந்து அது தாண்டும் வரும் போகும்.
சரி, சரிங்கண்ணா.
மிருகங்கள் எத்தனை மிருகங்கள் வரும்.
தாத்தா மாடு தொடுறா நம்ம கொஞ்சம் கொடுத்துட்டாரு.
நடைமுறையில் இன்னும் வந்து பழைய காலத்துலேருந்து இது நம்ம நாள் வரையும் வந்து அப்படியே மேக்கப்பு அப்படி தான் போயிட்டு இருந்தது.
ம்.
வருமானம் வரத்த வருமானம் இங்கே கொஞ்சம் கம்மி, கீழே வருமானம் இருக்கும், அவ்வளோதான். இங்கே வந்து விவசாய தண்ணி குடிநீர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் தண்ணி இருக்கும், அதான் நிலத்துல தண்ணி இருக்கும்.
ஓ! சரி, சரிங்க.
அதை போர் போட்டு கொடுக்குற கலெக்ஷன்லாம் கொடுத்தாங்க. இங்கே எல்லாம் வரமாட்டேங்குது.
ம் ஆளுங்க
ஓ! சரி, சரிங்க.
கவர்மெண்ட்லேயே நாலு அஞ்சு ப- பத்து போருக்கு கலெக்ஷன் வந்துருக்கு தண்ணி.
ஓ! சரி, சரிங்க.
ஒரு பத்து போர் கலெக்ஷன் வந்துச்சுன்னா இந்த ஊர் ஒரு டெவலப் ஆகும்.
ஓ! சரி, சரிங்கண்ணா.
மோட்டர் போட்டு வெள்ளம் வைக்கலாம்.
ம் எல்லாமே எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு இன்னைக்கு ஒன்று
இன்னைக்கு ஒன்றுங்க. தை பது
இன்னிலிருந்து என்ன பா இன்னொரு பாஞ்சு பாஞ்சு நாளுக்குள்ள ரெடி ஆகும்.
நோம்பிங்களா?
பாஞ்சு நாள் ரெடி ஆகல. பாஞ்சு நாளுக்குள்ள ஒரு நோம்பியே வந்துருதுங்களா?
நோம்பியே வந்துடும்.
பாஞ்சு நாள் பாஞ்சாம் தேதி நோம்பி.
ஆ பாஞ்சாம் தேதிக்கு மேலே நோம்பி அப்செட்டு ஞாயிற்றுக்கிழமை இங்கே மார்க்கெட் செலவு போவாங்க.
சரிங்க.
நோம்பி வந்துட்டா அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே வர முடியுமாங்கண்ணா உள்ள?
ஆ வரல, அப்போல்லாம் வரல, ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாம் நடைமுறையில் ஆள் நிறைய வந்துட்டு இருக்காங்க.
அப்பங்களா? ஆள் நிறைய போயிட்டு வந்துட்டுருப்பாங்களா?
ஆ ஆள் நிறைய வரும். போலீஸு இங்கே எல்லாம் இருப்பாங்க.
ஓ!
எல்லாம் பாதுகாப்பாக தாங்கி போலீஸ் வச்சுருப்போம்.
சரி, சரிங்க.
கன்னிலிருந்து எல்லாம் பக்கத்து எல்லாம் டெபாசிட் எங்களுக்கு கிட்ட பக்கத்தான் இருக்கும்.
சரி, சரிங்கண்ணா.
அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வரப்போகிற மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரி, சரிங்கண்ணா.
நாங்கள் இந்த விளாங்கொம்பைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இதே கோயிலில் தான் நோம்பி நடந்துகிட்டு இருந்துச்சு. நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா நோம்பியெல்லாம் முடிஞ்சிடுச்சு, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா நாங்கள் கீ நாங்கள் கீழே வரும்போதே பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு அஞ்சு மணி பக்கமாக ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு மேலே வந்து யானை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து சாமிக்கு ஒரு கும்பிடு போட்டுங்க, சாமி நல்லா மனசார திருப்தியாக சாமி கும்பிட்டு அங்கே கோயிலில் வந்து பொங்க சோறுலாம் கொடுத்தாங்க. ஸோ எல்லோரும் வாங்கி ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டோம். ஆனால் காட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், அதுவும் நிறைவேறிடுச்சு. அடுத்து இந்த கோயிலில் வைக்கிற வேண்டுதல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நடக்குன்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகும்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வச்ச வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. அது மாதிரி நிறைய பேர் நிறைய வேண்டுதல் வச்சு நிறைவேறிக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோவில் பார்த்திங்க அப்படின்னா சிவன் கோயிலுங்க. இங்கே வந்து சிவனை வந்து மாதேஸ்வரன் அப்படின்னு சொல்லுறாங்க. இந்த இடம் பார்க்கவே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்த விட்டு நமக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமே தோணாது. நல்லா சுத்தமான காற்று, அமைதியாக ஒரு அமைதியாக இருக்கும் அந்த இடமே பார்த்திங்க அப்படின்னா. அங்கே பேர்ட்ஸ் கத்துற க பேர்ட்ஸ் கத்துற சவுண்டெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக கேட்குங்க. அது மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்குலாம் நல்லாவே இடம் இருந்துச்சு. இப்போது நான் இருக்கிற இடமெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிட்டி மாதிரி தாங்க. என் பையனுக்கெல்லாம் வந்து விளையாடவே இடம் இருக்காது. ஆனால் அங்கே கீழே இறக்கிடவும் பயங்கர குஷியாயிட்டான். செம்மையாக விளா விளாட ஆரம்பிச்சிட்டான். வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாலும் கூட வரமாட்டேன்ட்டான். ஏன்னா விளாடுறதுக்கு இடமும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கீழேங்க. நம்ம இப்போல்லாம் மேலே போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமா. அடுத்து வந்து இது கீழே உள்ள கிராமங்க. சரி, நாங்களும் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகும்போது இந்த மல்லிகைப்பூ செவ்வந்தி செடியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.